அபி, இவ்வளோ நேரமா எங்கம்மா போன நீ? இவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. வேலுவை பார்க்க போனேன்னு சொன்னா திட்டுவாங்களே. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு விளையாட போனேன். இந்தாங்க சார், நீங்க லவ் பண்ற பொண்ணுக்கான பிளவுஸ நான் தைச்சிட்டேன். இத நீங்க அவங்க கிட்ட போய் கொடுங்க. நான் காதலிக்கிற பொண்ணு என் காதல ஏத்துக்கலங்க. இதுக்கு மேல நான் போய் இந்த புடவைய அவகிட்ட கொடுத்தா அவ நிச்சயமா இத வாங்க மாட்டா. இந்த புடவை உங்ககிட்டே இருக்கட்டும். என்ன சார் இது, உங்களை போய் யாருக்காச்சும் பிடிக்காம இருக்குமா? கூடி சீக்கிரமே அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை ஏத்துப்பாங்க. இந்த புடவைய ஒரு வாட்டி நீங்க கட்டிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என்ன சார் சொல்றீங்க? இது நீங்க உங்க காதலிக்காக வாங்கின புடவையாச்சே, இத நான் கட்டக்கூடாது. உங்களுக்கு ரொம்ப ஹை ஃபீவரா இருக்கு வேலு, வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம். இல்ல வேண்டாம் ரம்யா, நான் மாத்திரை போட்டுக்கிட்டேன். நீ எதுக்கு இங்க வந்த? உன்னாலதான் இவருக்கு இப்படி எல்லாம் ஆச்சு. நீ ஒரு கர்டசிக்கு கூட ஹாஸ்பிட்டல் போலாமான்னு கேட்கவே இல்லை பாத்தியா? நான் ஒன்னும் சாரி கேட்க வரல. உங்க பைக் அன்னைக்கு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல, அதை சரி பண்றதுக்கு கேஷ் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். என் சைட்ல எந்த தப்புமே இல்லை, அதனால நான் சாரி எல்லாம் கேட்க மாட்டேன். சக்தி நில்லு, இவ பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? சொல்லுங்க வேலு, யார் இவ? அவ என்னோட மனைவி. நானும் அவளும் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நாங்க கல்யாணம் பண்ணி மூணு வருஷம் சந்தோஷமா தான் வாழ்ந்தோம். அதுக்கப்புறம் நடந்த ஒரு பிரச்சனைனால நாங்க பிரிஞ்சிட்டோம். என்கிட்ட வேற எதுவும் கேட்காத வேலு. இன்னைக்கு என்னமோ அவ வெறும் பணம் மட்டும் குடுக்கறதுக்காக வந்திருக்க மாட்டாப்பா. நீ எப்படி இருக்கேன்னு பாக்குறதுக்கு தான் வந்திருப்பா.